வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. விதி மதி அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி அவர்களுடைய வழியில் நின்று நாம் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். விதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இயற்கை நியதி அல்லது இயற்கை சட்டம் அல்லது இறையாற்றலின் நியதி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அதான் விதி. மதி அப்படின்னா அறிவு. விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா, அதாவது இயற்கை சட்டத்தையோ இறையாற்றலின் நியதியையோ நம்மளுடைய அறிவை கொண்டு எவ்வாறு வெல்ல முடியும் அல்லது வெல்ல முடியுமா அப்படிங்கிறதுக்கு சுவாமிஜி அவர்களுடைய வழியில் நின்று ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். இயற்கை சட்டம் அப்படிங்கிறது எப்படி நமக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையில பொருந்தது அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய முன்னோர்கள் வழியாக நமக்கு வந்த சஞ்சித கர்ம பதிவுகள், பிராரப்த கர்ம பதிவுகள், நம்ம மனதின் இச்சையால செய்யக்கூடிய ஆக்காமிய கர்ம பதிவுகள் எல்லாம் இந்த மூன்று வகையான கர்மங்களின் பதிவுகளின் தொகுப்பு தான் ஒவ்வொரு மனிதனும். அப்ப இந்த மூன்று வகையான கர்மங்களின் விளைவாக என்னென்னலாம் வருதோ அதை ஏற்றுக்கொண்டு தான் மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருக்கு. இறையாற்றல் எப்படி வெளிப்படும்னா ஒவ்வொருவருடைய செயல்லேருந்து தான் வெளிப்படுகிறது. விளைவாக இறையாற்றல் விளைவாக வெளிப்படுகிறது. செயலை செய்யறது நம்ம, அதனுடைய விளைவாக வெளிப்படக்கூடியது இறையாற்றல். அப்ப நல்ல செயல்களை செய்து நல்ல பதிவுகளை ஏற்படுத்தி கொண்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா, தீய வினைப்பதிவுகளின் தாக்கத்திலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ளலாம். அதுதான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு அந்த ஒரு அர்த்தத்துல எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சுவாமிஜி அழகான ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. மழை வர்றது அப்படிங்கிறது இயற்கை சட்டம். இன்னைக்கு மழை வரணும் அப்படிங்கிறது இயற்கை சட்டமாக இருக்கும்போது மழை வருது. ஆனா நம்ம கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியில போய் தான் ஆகணும், ஒரு முக்கியமான வேலை. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா கொடை பிடிச்சிட்டு போறோம். அப்ப விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது இதுதான். விதிங்கிறது இயற்கை சட்டம், மழை பெஞ்சிட்டு நம்ம வேலையை நம்ம முடிச்சாகணும். ஸோ நம்ம கொடையை பிடிச்சுன்னு போறோம். அது அறிவின் தெளிவை கொண்டு, அறிவின் துணையை கொண்டு நம்ம செஞ்ச ஒரு விஷயம். இப்போ இதுதான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சுவாமிஜி கொடுத்தது. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சுவாமிஜியுடைய வாழ்க்கையிலேயே நடந்தது என்ன அப்படின்னா, சுவாமிஜியுடைய ஜாதகத்தை பார்த்த ஒரு ஜோசியர் அவர் ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் தான் உயிரோட இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நம்ம சுவாமிஜி அவர்கள் தவத்தின் மூலமும் காயகல்ப பயிற்சியின் மூலமாகவும் உடற்பயிற்சிகளின் மூலமாகவும் நல்ல வினை தூய்மை மூலமாகவும் மன தூய்மை மூலமாகவும் தன்னுடைய பதிவுகள் எல்லாவற்றையும் நீக்கி கொண்டு தீய வினை பதிவுகளை அகற்றி கொண்டு தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் தொண்ணூற்றி ஐந்து வயது வரைக்கும் உயிர் வாழ்ந்தார். இப்போ இதுதான் விதியை மதியால் வெல்லுதல் அப்படின்னு சொல்றது. நம்ம மனவளக்கலை அன்பர் ஒருவரே அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருந்தாரு. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல எனக்கு இந்த உதாரணம் கூட ஞாபகத்துக்கு வருது. ஒரு அன்பருக்கு வந்து ஹார்ட் ரொம்ப வீக்காக போச்சு, பம்ப் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து நைன்டீன் பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சென்னையில் வந்து ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் அவர் எதாச்சும் செக் பண்ணும் பொழுது சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் அதுவே. சரி, இருந்தாலும் இன்னொரு ஒப்பீனியன் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துருக்காரு. அங்கேயும் அவங்க அதே தான் சொல்லியிருக்காங்க, நைன்டீன் பர்சன்ட் தான் ஹார்ட்டுடைய பம்பிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ பைபாஸ் மாதிரியான சர்ஜரி கூட பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு உடம்புல உங்களுக்கு வலு போறலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, திரும்பவும் சேலத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்ப மருத்துவர்கிட்ட கேட்டிருந்திருக்காரு. இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே சென்னையில், இது உண்மைதானா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அவங்க சொல்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். உன்னுடைய ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, பம்பிங் கேப்பபிலிட்டி போறலை. ஸோ அவங்க சொன்னது உண்மைதான்னாலும் இறையாற்றலின் அருள் ஆசிகள் உனக்கு இருக்குமானால் நான் சொல்கிற ஒரு இடத்துல நீ போய் பாரு, மனவளக்கலை மன்றம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் அவங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தவ முறைகளெல்லாம் கற்றுக்கொண்டு நீ செஞ்சுட்டு வா. அப்போ உனக்கு வந்து ஒருவேளை ஹார்ட்டினுடைய கேப்பபிலிட்டி கூடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் தான் வந்து நம்ம மனவளக்கலை மன்றத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. இந்த அன்பர் ஈரோடில் போய் எங்கே இருக்குது நம்மளுடைய ஸ்கை யோகா சென்டர்னு தேடி கண்டுபிடிச்சு விடாமுயற்சியோட மனம் தளராமல், ஏன்னா இன்னும் ஒரு டென் டேஸோ டுவெண்ட்டி டேஸோ அவ்வளோதான் மேக்ஸிமம் பீரியட் ஆஃப் டைமு நீங்கள் உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கைவிரித்த ஒரு கேஸ் இதுவரை. இருந்தாலும் மனம் தளராமல் போய் நம் மனவளக்கலை மன்றத்தை தொடர்பு கொண்டு உடற்பயிற்சிகளை கற்றுக்கொண்டு தவங்களை கற்றுக்கொண்டு தத்துவ விளக்கங்களை தெரிவி தெரிந்து கொண்டு ஃபாலோ பண்ணியிருந்திருக்காரு. பண்ணினா எயிட் மந்த்ஸில் பத்தொம்போது பர்சன்டாக இருந்த இதயத்தினுடைய பம்ப் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டாக உயர்ந்திருந்திருக்கு. திரும்ப போய் அவர் செக்கப்புக்கு போகிறாரு எல்லா டாக்டர்கிட்டையும். அவங்க எல்லாம் ரொம்ப அமேசிங்கான ரிசல்ட்ஸு, நீங்கள் உயிரோடையே இருக்க முடியாது, ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் உயிரோடையும் இருந்திருக்கீங்க, உங்கள் ஹார்ட்டுடைய கேப்பபிலிட்டி உயர்ந்திருக்கு, ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வந்துருச்சு, இனிமே வந்து உங்களுக்கு ரிஸ்க் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்களாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நாங்களும் வரக்கூடியவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி டாக்டர்ஸே வியந்து போனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த அன்பை நம்ம பயிற்சிகளை இடைவிடாமல் தொடர்ந்து எந்த சர்ஜரியுமே இல்லாமல் ரொம்ப அழகாக குணமாகி நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இதுதான் விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது. ஆனாலும் அவருடைய கர்ம வினைகளும் கூட நல்ல வினைகளாக இருக்க கொண்டு அந்த சேலம் டாக்டர் இவருடைய குடும்ப டாக்டரே வந்து மனவளக்கலையை அறிமுகப்படுத்தி அங்கே போக சொல்லி வழிகாட்டியிருக்காரு. ஸோ சுவாமிஜி அவர்கள் நல்லா சொல்லுவ நல்லா இதுவாக சொல்லுவார், அழகா. நம்மளுடைய இன்றைய வினைப்பதிவுகளின் பலன்தான் நாளைக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு சஞ்சித கர்ம பதிவுகளாக போக போகிறது. அதனால் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை நம்ம வந்து சேகரித்து கொடுக்கணும். நம்ம பேங்க்கில் பேலன்ஸ் நிறைய போட்டு வைக்கிறோமோ இல்லையோ, பணம் நிறைய போடுறோமோ இல்லையோ, நல்ல வினைப்பதிவுகள் அப்படிங்கிற பேலன்ஸை போட்டு வச்சுட்டாலே போகிறோம். அது நம்ம குழந்தைகளை காப்பாற்றிடும், அவங்கள நல்ல முறையில் வாழ வைக்கும். அதனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே எண்ணம், சொல், செயலால் யாருக்கும் இன்னைக்கோ நாளைக்கோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத வகையில் நம்ம நடந்துக்கணும். யாரெல்லாம் துன்பத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளாலான உதவிகளை செய்து கொண்டே இருப்பது தான். இந்த பதிவுகளை போட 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 ஏற்கனவே இருக்கக்கூடிய முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு நம்ம வித்தில் இருக்குது. அந்த பதிவுகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கழிந்து கொண்டே வந்து நம்மளுடைய நல்வினை பதிவுகள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல பதிவுகளாக போய் சேரும், நல்லபடியாக அவங்கள வாழ வைக்கும். அதனால் விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது நல்ல செயல்களை செய்து செயல்களின் விளைவாகவே வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இறை ஆற்றலுக்கு அதனுடைய நியதிக்கு முரண்படாமல் நம்ம வாழ்ந்து கொண்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இறையாற்றலின் நியதி நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்கும். அதுதான் விதியை மதியால் வெல்லுதல். நம்மளுடைய அறிவின் துணை கொண்டு விழிப்புணர்வோடு ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு கணமும் நாம் செய்து கொண்டே வரும் பொழுது விதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரையாற்றல் நியதி நல்லதாகவே நமக்கு அமையும். அதான் விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது அப்படின்னு நான் என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி நான் நினைக்கிறேன். சுவாமிஜி சொல்கிறது அதை தான் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ நம்ம நம்முடைய அடுத்த கணத்திலிருந்து செய்யக்கூடிய செயல்களாகட்டும், எண்ணமாகட்டும், சொல்லாகட்டும் எல்லாமே வந்து நல்ல முறையில் அமைந்து கொண்டே வந்ததுன்னா அந்த பதிவுகளே நம்மை நல்ல முறையில் வாழ வைக்கும், மகிழ்ச்சியாக வாழ வைக்கும், நம்மளுடைய பரம்பரையையே நல்ல முறையில் வாழ வைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்கிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.